Good morning student. Tenth D section Tamil medium பொருளியலில் அஞ்சாவது லெசன் தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள். இந்த லெசனில் தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள் முன்னேற்றம், தமிழ்நாட்டின் அரசு கொள்கைகள், தொழில்துறை மேம்பாடு முகைமைகள், அரசின் கொள்கைகளின் தாக்கங்கள், தொழில் முனைவோரின் பங்கு, இது மாதிரி பல விஷயங்களை பற்றி இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லெசனுடைய அறிமுகம் தொழில்மயமாதல். பொதுவாக மூலப்பொருட்களை எளிதில் பயன்படுத்தக்கூடிய பொருளாக மாற்றுவதில் ஈடுபட்டுள்ள எந்த ஒரு மனித நடவடிக்கையும் நிறைவேற்றுமிடம் தொழிற்சாலை அல்லது தொழிற்சாலை என்று அழைக்கப்படுது. நுகர்வோருக்கும் மற்ற உற்பத்தியாளர்களுக்கும் தேவைப்படும் பொருட்களை நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பெருமளவில் உற்பத்தி செய்வது தொழில்மயமாதல் எனப்படும். தொலைபேசிகள் மற்றும் தொலைக்காட்சி பெட்டிகள் போன்ற நுகர்வு பொருட்கள் நுகர்வோரின் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அதே வேளையில் தொழிற்சாலைகள் உற்பத்தியாளருக்கு தேவையான உபகரணங்கள், இயந்திரங்கள் மற்றும் இயந்திர உதிரி பாகங்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்கின்றன. ஒரு நாட்டின் உற்பத்தியானது எண்ணிக்கையும் அதன் அளவையும் அதிகரிக்க ஒரு வரலாற்று அணுகுமுறையை நீண்ட காலமாக கொண்டுள்ளது. இதுதான் இந்த லெசனுடைய அறிமுகம். தென் தொழில்மயமாதலின் முக்கியத்துவம். தொழில்மயமாதலின் முக்கியத்துவங்கிறது தொழிற்சாலைகளின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளும் நாம் முன் நாம் ஏன் வேளாண்மையின் வளர்ச்சியுடன் அதன் பொருளாதார வருவாய் மற்றும் வேலைவாய்ப்பு குறைகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக உணவு தேவையுடன் வருமான தேவையும் நிலையானதாக உள்ளது. எனவே ஒரு நாட்டின் பொருளாதாரம் வளர்ந்து வரும் வளர்ந்து வருமானம் அதிகரிக்கும் பொழுது நுகர்வோர் வேளாண்மை உற்பத்தி பொருட்களுக்கு தங்கள் வருமானத்தில் ஒரு சிறு பகுதியை மீட்டு செலவிடுகிறார்கள். இரண்டாவதாக நுகரப்படும் உணவு பொருளாதார விரிவால் பல மாற்றங்களுக்கு உட்படுகிறது. அதனால் பல வட்டாரங்களுக்கிடையேயும் மக்களுக்கிடையேயும் வேளாண் தொழில் அதிக வேலைவாய்ப்பு முறை காணப்படுகிறது. உணவு பொருட்கள் நீண்ட தூரத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு பதப்படுத்தி முத்திரிடப்படுகிறது. இதன் விளைவாக நுகர்வோர்கள் வாங்கும் விலையை விட விவசாயிகள் பெறும் விலை குறைவாக உள்ளது. மூன்றாவதாக நிலத்தின் இறுதி நிலை உற்பத்தி திறன் குறைந்து கொண்டே வருவதால் வேளாண் பணிகளுக்கு தொழிலாளர்களை ஈடுபடுத்திக் கொள்வதில் ஆட்களை ஏற்பதில் சில வரையறைகள் பின்பற்றப்படி நேரிடுகிறது. இதன் விளைவாக வேளாண் துறையில் உற்பத்தியாளர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க முடிவதில்லை. பெருமளவிலான மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு வேளாண்மையை நம்பியிருந்தாலும் கூலி அதிகரிக்க வாய்ப்பில்லாததாலும் அதன் விளைவாக வறுமையின் அளவு தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. இந்த அனைத்து காரணங்களின் விளைவாக வேளாண் துறையில் இருந்து விலகி பொருளாதாரமானது உற்பத்தி மற்றும் வேலை வாய்ப்பின் அடிப்படையில் ஒரு தேவையை ஏற்படுத்துகின்றன. எனவே பொருளாதார முன்னேற்றத்தில் அமைப்பு ரீதியிலான மாற்றத்தின் அவசியத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் வேளாண்மை துறை அல்லாத துறைகளின் பங்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தொழில்மயமாதலால் பொருளாதார கட்டமைப்பை மாற்றுவதன் மூலம் பொருளாதாரத்தின் வளர்ச்சியை காண்பதால் தொழில்மயமாதலின் முக்கியத்துவத்தை காண முடிகின்றன.
இப்போது தொழில்மயமாதல் ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு என்னென்ன நன்மைகளை தருகின்றது அப்படின்னா, முன்னர் கூறியது போல் ஒரு பொருளாதாரத்தில் பிற உற்பத்தியாளர்களுக்கு தேவையான உள்ளீடுகளை உருவாக்குவது அவசியம். வேளாண் உற்பத்தி திறன் அதிகரிக்க உரங்கள் மற்றும் டிராக்டர்கள் போன்ற தொழில்களுக்கு உள்ளீடுகள் தேவைப்படுகின்றன. இரண்டாவதாக, உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர் பண்டங்கள் ஆகிய இரண்டிற்கும் இடையே ஒரு சந்தை நிலவுகின்றன. அதே போல் வங்கி, போக்குவரத்து மற்றும் வர்த்தகம் போன்ற பணிகள் தொழிற்சாலைகளின் உற்பத்தியை சார்ந்தே உள்ளது. மூன்றாவதாக, நவீன உற்பத்தி முறைகளை பயன்படுத்துவதன் மூலம் தொழில்கள் சிறந்த உற்பத்தி திறனை அளிக்கின்றன. இதனால் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து பண்டங்களின் உற்பத்தி செலவும் குறைகின்றன. இதன் காரணமாக மலிவான விலையில் பண்டங்களை வாங்கிட உதவும் மற்றும் அதிக அளவு உற்பத்தி தேவையை உருவாக்கவும் உதவுகிறது. நான்காவது, அத்தகைய பண்டங்களின் உற்பத்தி அதிகரிப்பதன் மூலம் தொழில்மயமாதல் வேளாண்மையில் ஈடுபடும் அதிக உழைப்பாளர் சக்தியை ஈர்க்க உதவுகின்றன. எனவே வேலைவாய்ப்பு உருவாக்குவது தொழில்மயமாதலின் ஒரு முக்கிய நோக்கமாகும். ஐந்தாவது, தொழில்மயமாதலுக்கு நன்மை தருவது தொழில்நுட்ப மாற்றமே ஆகும். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் தொழில்மயமாதலின் முறைகளையும் அதன் வளர்ச்சியையும் அறிந்து கொள்ள முடிகிறது. அவற்றின் விளைவாக உழைப்பாளர்களின் உற்பத்தி திறன் ஆறாவது உழைப்பாளர் உள்ளீடு அதிகரிக்கிறது. அதாவது உழைப்பாளர் உள்ளீடு அதிகரிக்கிறது. இதனால் தொழிலாளர்கள் அதிக வருமானம் ஈட்ட உதவுகிறது. கடைசி ஆறாவதாக என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, வருமானம் அதிகரிப்பதன் மூலமாக பண்டங்கள் மற்றும் பணிகளின் தேவைக்கு வழிவகுக்கின்றன. அதே மாதிரி இதெல்லாம் இதனுடைய இம்பார்ட்டன்ட். தொழிற்சாலைகளின் வகைகள். தொழிற்சாலைகள் கீழ்கண்ட வகைகளில் வகைப்படுத்தலாம். பயனர்கள் வெளியீடுகளை இறுதி நுகர்வோர் பயன்படுத்தினால் அது நுகர்வோர் பண்டங்கள் துறை என்றும், வெளியீடுகள் மற்றொரு உற்பத்தியாளரால் பயன்படுத்தினால் அது மூலதன பண்டங்கள் துறை என்றும் அழைக்கப்படுது. இப்போ உதாரணமாக சிமெண்ட் மற்றும் எஃகு போன்ற பிற தொழில்களுக்கு மூலப்பொருட்களை தயாரிக்கும் தொழிற்சாலைகள் உள்ளன. இத்தகைய தொழிற்சாலைகள் அடிப்படை பண்டங்கள் தொழில்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. பயன்படுத்தப்படும் உள்ளீடுகள்ங்கிறது வேளாண் பயன்படுத்துதல் சார் வேளாண் பதப்படுத்துதல், ஜவுளித்துறை, ரப்பர் உற்பத்தி, தோல் பொருட்கள் போன்ற மூலப்பொருட்களை பயன்படுத்தும் அடிப்படையில் தொழிற்சாலைகள் வகைப்படுத்துகின்றன. இப்போ நிறுவன உரிமையாளர்கள்ங்கிறது தொழிற்சாலைகளானது தனியாருக்கு சொந்தமான பொது உரிமையாளர், அதே மாதிரி தனியார் மற்றும் பொதுத்துறை இரண்டிற்கும் சொந்தமானது அல்லது கூட்டுறவுக்கும் சொந்தமானதாக உள்ளன. இப்போ அளவுங்கிறது நிறுவனங்கள் அவற்றின் உற்பத்தி, விற்பனை, மூலதீடு அல்லது முதலீடு அல்லது வேலைவாய்ப்பு அவற்றின் அளவின் அடிப்படையில் பெரிதாகவோ சிறிதாகவோ அல்லது நடுத்தரமாகவோ இருக்கலாம். ஒரு நிறுவனம் சிறியது, நடுத்தரம் அல்லது பெரியது என்பதை தீர்மானிக்க இந்திய அரசு பொதுவாக முதலீட்டை அளவுவாக அளவுகோலாக பயன்படுத்துகிறது. சிறிய நிறுவனங்களை விட அளவில் சிறியதாக இருக்கும் நுண்ணிய அல்லது மிகச்சிறிய நிறுவனங்களும் உள்ளன. இந்த வகைப்பாடு முக்கியமானது, ஏனென்றால் சிறிய நிறுவனங்களுக்கு அவற்றை மேம்படுத்துவதற்காக அரசாங்கம் பெருமளவு நிதி, உள்கட்டமைப்பு அல்லது மானிய உதவிகளை வழங்குகின்றன. சிறிய நிறுவனங்கள் இரண்டு காரணங்களால் முக்கியமானதாக கருதப்படுது. முதலாவதாக, இது பெரிய அளவிலான துறையை விட அதிக வேலைவாய்ப்பு உருவாக்கின்றன என்று நம்பப்படுகின்றன. பெரிய நிறுவனங்களானது மிகவும் மேம்படுத்தப்பட்ட மற்றும் தானியங்கி தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதால் அது போதுமான அளவு வேலைவாய்ப்பை உருவாக்குவதில்லை. இரண்டாவது, சிறிய அளவிலான துறை குறைந்த எண்ணிக்கையிலான சலுகை பெற்று பெற்ற பின்னணியில் இருந்து ஏராளமான ஏராளமான தொழில் முனைவோரை வெளிப்படுத்த அனுமதிக்கின்றது. அதே மாதிரி இதெல்லாம் இதனை இம்பார்ட்டன்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரை பெரிய நிறுவனங்கள் மிகவும் திறமையானது மற்றும் சிறிய நிறுவனங்கள் எதிர்த்து போட்டியிட முடியும் என்று பரவலாக நம்பப்பட்டது. இதுதான் இதனை இம்பார்ட்டன்ட். தொழில் தொகுப்புகள். தொழில் தொகுப்புகள் என்பது பொதுவாக சந்தைகள், தொழில்நுட்பங்கள் மற்றும் திறன்களுக்கான தேவைகளை புரிந்து கொள்ள வரையறுக்கப்பட்ட புவியியல் பகுதிகளில் உள்ள நிறுவனங்களின் தொகுப்புகள் தான் தொழில் தொகுப்புன்னு சொல்லுவாங்க. தொகுப்புகளின் முக்கிய அம்சம் நிறுவனங்களுக்கிடையேயான ஒரு பரஸ்பர தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதாகும். சிறப்பான தொழில் தொகுப்பினை பெற்றிருக்கும் நிறுவனங்கள் உற்பத்தி செயல்முறைகளுக்கு உள்ளீடுகளை வழங்குதல் அல்லது தொகுப்புகளிடையே மற்றொரு நிறுவனத்தின் வெளியீட்டை ஈர்த்தல் போன்றவை தொகுப்புகளின் போட்டி தன்மைக்கு முக்கியமானதாகும். இங்கிலாந்தில் உலோகம் மற்றும் நெசவுத் தொழிலில் ஈடுபட்டுள்ள ஈடுபட்ட சிறிய நிறுவனங்களின் செயல்பாடுகளின் தொகுப்பினை புரிந்து கொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் புகழ்பெற்ற பொருளாதார அறிஞரான ஆல்பிரட் மார்ஷல் அவர்கள் முயற்சி செய்கின்ற பொழுது தொழில் தொகுப்பு அல்லது மாவட்டங்களின் நன்மைகளை முதன் முதலில் கண்டறிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் இத்தாலியில் சிறிய நிறுவனங்கள் வெற்றி பெற்ற பின்னர்தான் மார்ஷலின் தொழில்துறை மாவட்டம் என்ற ஒரு கருத்து பிரபலமாக்கப்பட்டது. இந்திய போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் கொள்கை வகுப்பாளர்கள் தங்களுடைய நாட்டில் இது போன்ற பல சிறிய நிறுவனங்களின் தொழில் தொகு தொழில் தொகுப்பினை உணர்ந்ததால் அவற்றினை ஊக்குவிக்க தொடங்கினார். வெற்றிகரமான தொழில் தொகுப்புகளின் முக்கிய பண்புகள் பின்வருமாறு. அதே மாதிரி சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் புவி புவியியல் பகுதிகளுக்கு அருகாமையில் இருத்தல். ரெண்டாவது துறை சார்ந்த சிறப்பு கவனம். மூணாவது நிறுவனங்களுக்கு இடையே நெருக்கமான அல்லது பரஸ்பர முறையில் இணைந்திருத்தல். புத்தாக்கத்தினால் நிறுவனங்களுக்கு இடையேயான பேட்டி. நம்பிக்கையை எளிதாக்கும் ஒரு சமூக கலாச்சார அடையாளம். பல்வேறு திறமையான தொழிலாளர்கள். சுய உதவிக்குழுக்கள் செயல்படுதல். வட்டார மற்றும் நகராட்சிகளுக்கு அரசின் ஆதரவு போன்றவற்றால் நிறுவனங்கள் ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர ஒத்துழைத்து போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் பரஸ்பர ஒத்துழைப்பின் மூலம் அவர்கள் தங்கள் திறனை விரிவுபடுத்த முடியும். போட்டியின் மூலம் அவர்கள் மிகவும் திறமையுள்ளவர்களாக திறமையானவர்களாக மாற கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். ஓகேவா? இது அடுத்தது தொழில் தொகுப்பு எவ்வாறு தோன்றுகிறது? தொழில் தொகுப்பு தோன்றுவதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. சில தொழில் தொகுப்புகள் தோன்றிய கைவினைஞர்கள் குடியேறி நெடுங்காலமாக அங்கு தங்கி இருந்ததாகவும் வரலாறு கூறுகின்றன. கைத்தறி நெசவு தொழில் வளர்ச்சி இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். இல்லையெனில் சில துறைகளில் ஒரு பெரிய நிறுவனம் நிறுவப்படும் போது அதன் உள்ளீடு மற்றும் பணிகளின் தேவைகள் கவனித்துக் கொள்வதற்கான ஒரு தொழில் தொகுப்பு நிறுவனங்கள் தோன்றக்கூடும். சில நேரங்களில் ஒரு வட்டாரத்திலிருந்து மூலப்பொருட்களை பயன்படுத்தி உற்பத்தியை ஊக்குவிக்க அரசாங்கங்கள் முடிவு செய்யலாம். இது தொழில் தொகுப்பு தோன்றுவதற்கு வழிவகுக்கும். ஓகேவா?